வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு விஷயத்தை பற்றி ஆலோசிப்போம் என்று நினைச்சிருக்கிறோம். ஆஹ் இன்றைக்கு நாங்கள் எதை பற்றி ஆலோசிக்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் எல்லாம் தமிழாக்கள், எல்லாரையும் கண்டால் எல்லாரும் நாங்கள் அதில் பற்றி யோசிப்போம், கதைப்போம், பேசுவோம். ஆனால் ஏன், எதுக்கு, எப்படி என்றதை பற்றி யாரும் எங்கேயும் நான் பார்த்ததில்லை. நான் அறிஞ்ச அளவுக்கு அதை பற்றி நான் சொல்கிறேன்னு சொன்னால், நாங்கள் முதல் வணக்கம் வணக்கம் சொல்கிறோம். எப்படி வணக்கம் சொல்கிறோம், எதுக்கு வணக்கம் சொல்கிறோம், யாருக்கு வணக்கம் சொல்கிறோம் என்றது நாங்கள் புரியாமலே சொல்லி கொண்டு போகிறோம். பல பேரை கேட்டால் அதுக்கு அவைகள்கிட்ட பதில் தெரியாது. ஆனால் காரணம் தெரியாத காரியம் அவையும் சொல்லுவோம், நாமும் சொல்கிறோம். தமிழாக்கள் நாங்கள் வணக்கம் சொல்லுவோம் என்று சொல்லி கொண்டிருப்போம். ஆனால் ஏன் அதை நாங்கள் அப்படி சொல்கிறோம்ன்றதை எங்களில் எத்தனை பேருக்கு தெரியுமன்றது நான் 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 அறிஞ்சதே சமீபத்தில் தான். அதால் தான் நான் இதை பற்றி உங்களோட பேசுகிறேன். அதாவது வந்து நாங்கள் எப்பவும் இதயத்துக்கு நேர கை வச்சு வணக்கம் என்று சொல்லுவோம். கரம் கூப்பி கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வணக்கம் சொல்லுவோம். அதாவது வந்து இதயத்துக்கு நேர கையை வச்சு நாங்கள் இரண்டு கரத்தையும் கூப்பி நாங்கள் வணக்கம் சொல்கிறதுக்கு காரணம், வலது கை நாம்கள், இடது கை இரண்டாம் அவர் எதிரில் நிற்பவர்கள், அது யாராக இருந்தாலும் அந்த வணக்கம் அவை அவையை சேரும். வலது கை நாம், இடது கை எதிரே நிற்பவர், இருவரும் இணைந்து இதயபூர்வமாக கரம் கூப்பி இதயபூர்வமாக சிரம் தாழ்த்தி, அதாவது நாங்கள் பணிஞ்சு வணக்கம் சொல்கிறோம். வணக்கம் சொல்லி அதாவது வந்து எதிரே வ வர்ற வர நாங்கள் வரவேற்கிறோம். அது ஒருவராக இருந்தாலும் சரி, பலராக இருந்தாலும், இப்போ நாங்கள் கை கொடுத்தோம்னா ஒருத்தருக்கு தான் கை கொடுப்போம். வணக்கம் சொல்லணும்னா முன்னுக்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் ஆயிரம் பேரையும் நாங்கள் வணக்கம் வணங்கி வரவேற்கிற மாதிரி இருக்கும். இப்படி வ இது பொதுவான வணக்கம். இடது கை வலது கை இரண்டையும் இணைத்து இதயத்துக்கு நேர வைத்து கரங்கூப்பி சிரம் தாழ்த்தி வணக்கம் சொல்கிறது ஒரு முதல் வணக்கம். இப்போ நாங்கள் ரெண்டாவது வணக்கம் செலுத்துகிறது யாருக்கு, எப்படி என்றதை பற்றி யோசிப்போம். அதாவது நாம் ரெண்டாவது முதல் வணக்கம் பொதுவான வணக்கம். இரண்டாவது வணக்கம் இந்த முகத்துக்கு முகத்துக்கு நேர கைகூப்பி வணங்குவோம். அதாவது வந்து முகத்துக்கு நேர கை கூப்பி வணங்குவது என்று சொன்னால், இந்த முகம்தான் எங்களை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தும். இந்த உலகுக்கு எங்களை அறிமுகப்படுத்தினது எங்களுடைய தாய் தந்தையர். அந்த தாய் தந்தையருக்கு நாங்கள் வணக்கம் கூறும்போது நாம் தாய் தந்தையரை இணைத்து இந்த முகத்தை இந்த பூமியில் கொண்டு வந்து வெளிக்காட்டி இந்த பூமியில் கொண்டு வந்து எங்களை சேர்த்ததுக்கான வணக்கத்தை முகத்துக்கு நேர கரங்கூப்பி தாய் தந்தையருக்கு வணக்கம் செலுத்துவோம். இதுதான் இரண்டாவது வணக்கம். இது தாய் தாய் தந்தையருக்கு மட்டும்தான் இந்த முகத்துக்கு நேர கரங்கூப்பி வணக்கம் செலுத்துவது. அடுத்ததாக நாங்கள் செய்ய போகிற வணக்கம் மூன்றாவது வணக்கம். மூன்றாவது வணக்கம் வந்து எப்படி என்று சொன்னால், நாங்கள் கரங்கூப்பி நெற்றிக்கு நேர வச்சு நாங்கள் வணக்கம் செலுத்தணும். நெற்றிக்கு நேர நாங்கள் வைத்து வணக்கம் செலுத்துறது என்று சொன்னால், அது வந்து எங்களோட நெற்றி, இங்கே தான் எங்களோட மூளை இருக்குது, சிந்தனை இருக்குது. அந்த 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 சிந்தனையை தூண்டியது குரு. அந்த குருவுக்கு நாங்கள் வணக்கம் செலுத்தும் போது இரண்டு கரங்களையும் கூப்பி நெற்றிக்கு நேர கரம் கூப்பி அவர்களை வணங்குவது. நாங்கள் நெற்றிக்கு நேர கரம் கூப்பி வணங்கிக்கல சிரம் தாழ்த்தி வணங்குவது இன்னும் நல்லம். எப்போவுமே குருவுக்கு நாங்கள் நெற்றிக்கு நேர வணங்குறதுக்கு காரணம் எங்களோட சிந்தையை தூண்டி எங்களோட மூளையை தூண்டி எங்களுக்கு நல்வழி காட்டின குருவுக்கு வணக்கம் செலுத்திக்கல நாங்கள் நெற்றிக்கு நேரம் வச்சு வணக்கம் செலுத்துவோம். அடுத்ததாக நாங்கள் சொல்ல போ பார்க்க போகிற வணக்கம் மிகவும் உயர்ந்த ஒரு வணக்கம். அதாவது வந்து கடவுளுக்கு எப்படி வணக்கம் செலுத்துவது. கடவுள் என்றால் பொருள் எங்களுக்கு உள்ளேயும் இருப்பார், எங்களை கடந்தும் இருப்பார். கடந்தும் உள்ளேயும் சமகாலத்தில் இருப்பவருக்குத்தான் இருப்பவரைத்தான் நாங்கள் கடவுள் என்று சொல்லுவோம். அதால் எங்கள் உடம்பு எல்லாத்தையும் கடந்து மேலே நிற்பவர் அவர்தான் கடவுள். அதனால் இரு கரங்களையும் எங்களால் இயன்ற அளவுக்கு மேலே உயர்த்தி கூ அங்கே கூப்புவதுதான் கடவுள் வணக்கம். இதுதான் எங்களோட மிகப்பெரிய வணக்கம், கடவுள் வணக்கம். இந்த வணக்கத்தை நாங்கள் கடவுள் எங்களை விட மேலேயும் இருக்கின்றார், எங்களுக்கு உள்ளேயும் இருக்கின்றார் என்பதை உணர்த்துவதற்காக கரம் கூப்பி நாங்கள் வணங்குவது தான் கடவுள் வணக்கம்.